தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்க Kingdom of the Planet of the Apes movie எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். முதல்ல சீசர்னா யாருன்னு பார்த்துருவோம். ஏன்னா இந்த பெயரை அடிக்கடி படத்தில் யூஸ் பண்ணுவாங்க. மனிதனால் ஊசி போடப்பட்டு அதன் மூலிமா சிந்திக்கக்கூடிய திறனையும் பேசக்கூடிய திறனையும் பெற்ற ஒரு Apes குரங்கோடைய பெயர் தாங்க சீசர். மனிதர்களை போலவே பேசவும் யோசிக்கவும் ஆரம்பித்த சீசர் இந்த திறனை அடைப்பட்டு கிடக்கக்கூடிய மற்ற ஏப்ஸ்களுக்கும் கிடைக்க வச்சு எல்லா ஏப்ஸுமே தப்பிச்சு மனிதர்கள்கிட்ட இருந்து சுதந்திரம் அடைஞ்சிருது. இதனால் சீசர் தான் இனி Apes இனத்துடைய தலைவன்னு அரசன்னு ஒரு மனதாக எல்லா ஏப்ஸுமே ஏற்றுக்கிறாங்க. மூன்றாம் பாகத்தோடைய முடிவில் சீசர் இறந்துடுவார். இப்போ ரிலீஸ் ஆகியிருக்க நாலாவது பாகத்தில் ப்ராக்சிமஸுங்கிற ஒரு வில்லன் Apes சீசருக்கு அடுத்த அரசன், அதாவது அடுத்த சீசர் நான் தான் தலைவிரிச்சு ஆடுறான். கிரேக்கத்தில் ப்ராக்சிமஸுங்கிறதுக்கான மீனிங் அடுத்து, இதுதாங்க மீனிங். இப்போது கதை என்னன்னா, இந்த ப்ராக்சிமஸ் மனிதர்களை போலவே பல சாதனைகளை செஞ்சு வளர்ச்சி அடையணுங்கிறதுக்காக ஏற்கனவே ஒரு பெரிய வால்ட்டில் Apes கையில் கிடைச்சிடக்கூடாதுன்னு பல வெப்பன்ஸையும் டெக்னாலஜிஸையும் மனிதர்கள் அடைச்சி பாதுகாப்பாக வச்சுருந்தா அந்த வால்ட்டை திறக்க நினைக்கிறாங்க. பட் இதை திறக்க ஒரு மனுஷால தான் முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டு அவளை தேடி பிடிச்சு வர சொல்லி உத்தரவு போட பல Apes இனமும் அவளை தேடி போகிறாங்க. இன்னொரு பக்கம் கட்டுமான பலத்தை அதிகரிக்க நம்ம ஹீரோ ஏப்ஸுகளுடைய கூட்டத்துடைய தலைவனே கொலை பண்ணிட்டு அந்த கூட்டத்தையே கடத்திட்டு வந்து கொத்தடிமையே வேலை வாங்குறான் ப்ராக்சிமஸ். இதுதான் படத்துடைய திரைக்கதை. கடைசியாக வில்லன் நினச்சது போல் அந்த மனுஷியை வச்சு வால்ட்டை திறந்து வெப்பன்ஸை எடுத்துக்கிட்டானா நம்ம ஹீரோ Apes கூட்டத்தை வில்லன்கிட்ட இருந்து காப்பாற்றினாராங்கிறது தான் கிளைமேக்ஸ். எனக்கு மற்ற மூன்று பாகங்களை ஒப்பிடும்போது பார்ட் ஃபோர் சுமாராக தாங்க இருந்தது. பெருசாக ஸ்டோரி டெவலப்மெண்ட் இந்த பார்ட்டில் இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வர மூன்று ஃபைட் சீக்வன்ஸ் நல்லா இருந்தது. ப்ளஸ் செகண்ட் ஹாஃபோட last twenty to twenty five minutes நல்லா இருந்தது. விஷுவல்லாம் சொல்லவே வேண்டாம், சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. கிளைமேக்ஸில் அடுத்த பார்ட்டுக்கு நல்ல லீடு வச்சு சூப்பராகவே முடிச்சிருந்தாங்க. எனக்கு தேட்டரில் பார்க்குறப்ப சூப்பராகவே இருந்தது. குறைகள்லாம் எதுவுமே தெரியல. குழந்தைகளோடவே இந்த படத்தை பார்க்கலாம். தமிழ் டப்பிங்கோடையே இப்போ இந்த படமை தேட்டர்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு.